அயல்பட்டக்காரன்.
வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிரகாஷ், ஓமன்லேருந்து. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஓமனில் தமிழ் படம் பார்க்க முடியுமா, அது எங்கே பார்க்கலாம், தேட்டர்லாம் எப்படி இருக்கும், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து என்ன படம் பார்த்தோம் அப்படின்றத பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். நாங்கள் இங்கேருந்து, நாங்கள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அல் ஃபலாஜ், ஃபலாஜிலேருந்து சோஹார். ஸோ சோஹாரில் தான் தேட்டர் இருக்குது. இங்கேருந்து எங்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆகும் ட்ராவல். ஸோ அந்த 10 நிமிஷம் ட்ராவல் ப்ளஸ் உங்களுக்கு வந்து இந்த ரோடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இங்கேருந்து எங்கள் ஸ்ட்ரீட்லேருந்து மெயின் ரோடை பிடிச்சாச்சு. மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்ல மரம், வேப்ப மரம் இருக்குது, பேரிச்சம்பழம் மரம் இருக்குது. ரோடு பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது, நிறைய டிராஃபிக்கு கிடையாது. ஸோ நம்ம வந்து போகிறதுக்கு நல்ல சௌரியமாக நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஊரில் இருக்க மாதிரியே ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா க்ரீனாக நல்லா பச்சை பச்சேர்னு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சௌரியமாக இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா எனக்கும் இதுதான் முதல் முறை. தேட்ரு எப்படி இருக்கும், இங்கே தமிழ் படம் ஓடுமா அப்படிங்கிற எண்ணம்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் நாங்கள் நண்பர்கள் எல்லாம் பேசும்போது திடீர்னு இன்றைக்கி எடுத்த முடிவு தான், சரி ரூமில் ஃப்ரீயாக தானே இருக்கோம், படம் ஓடிக்கிட்டு நம்ம தமிழ் படம் ஒன்று ஓடுது, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதோட ரிவ்யூவும் அந்த படத்தோட ரிவ்யூவும் பார்த்துருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. சரி படம் எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா ஓமனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான வழி, அதாவது ஒரு ரோட்லேருந்து இன்னொரு ரோடுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரிட்ஜுக்கு கீழே போவோம். இது 2 in 1 பர்பஸாக வாட்ரு வரும்போதும் பார்த்திங்க அப்படின்னா இந்த வழியாக தான் தண்ணி போகும், மழை தண்ணி போகிறதுக்கு. அதே மாதிரி நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், பெரிய தென்னந்தோப்பு, மாந்தோப்பு ப்ளஸ் வந்து பேரிச்சம்பழம் மரம், பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது நம்ம ஊர் மாதிரி. ஸோ வேக்ஸ் சினிமா நாங்கள் புக் பண்ண தேட்டர் பார்த்திங்கன்னா நடந்து போய்கிட்டுருக்கோம். இங்கே இருக்க ஷாப்பிங் மால்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் மாதிரி நிறைய கூட்டம்லாம் கிடையாது, நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. அந்தளவுக்கு நமக்கு கூட்டம் இல்லை. இன்றைக்கி வந்து ஹாலிடேவாக இருந்தாலுமே கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது.
பார்ப்போம் தேட்டரில் நம்ம தமிழ் படத்துக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ நம்ம மதியண்ணன், இங்கே பார்த்திங்கன்னா நம்ம பரணி வந்துட்டோம். வேக்ஸ் சினிமா வந்துட்டு கடகடன்னு நம்ம ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஸோ டிக்கெட் புக் பண்ணி இங்கேயே டிக்கெட் எடுத்தாச்சு. இங்கேயே மெஷின் பார்த்திங்கன்னா மெஷின் ப்ளஸ் வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் எது வேணுமோ நம்ம இங்கேயே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக அந்த தேட்டரோட அப்பியரன்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக, ரொம்ப க்ளீனாக, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிற தேட்டர். உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். நீங்கள் வந்து சோகாரில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு தமிழ் படம் பார்க்கணும் லீவில் ஃபேமிலியோடு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வரலாம். தேட்ரு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன தேட்டர், ஒரு 150 பேர் உட்காரலாம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப க்ளீன், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஸ்க்ரீன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேட்டரில் புக் பண்ணது மொத்தமே 10 பேர் தான். அதில் நாங்கள் 3 பேர். அதனால் நம்ம எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். நாங்கள் புக் பண்ணியிருந்ததே பார்த்திங்கன்னா கடைசி ரோ தான். ஸோ மேலே போயிட்டு நாங்கள் உட்காந்துட்டோம். பார்த்திங்கன்னா தேட்டரோட வியூ இப்படி தான் இருக்குது. நல்ல ஒரு அருமையான நல்ல பெரிய
அயல்பட்டக்காரன் பிறக்கும் போதே என் தலையில எழுதி வச்சுட்டாங்க, சக்திவேல் நாயக்கன் கிரிமினல்.
என் காதல் கதை பேச உன் கூட உன் கூட எதை வச்சு நாம் பேச, மூச்சு முட்டை பேச்சு முட்டை வார்த்தை தவிக்கும், ஒன்ன பார்த்ததுமே அத்தனையும் சத்து கிடக்கும். ஒத்த சொல்ல நீயும் சொல்ல கேட்க நினைக்கும், மனம் ஒன்ன கண்டா மட்டும் ஏன பரபரக்கும். பஞ்சாரத்தில் மாட்டி கிட்ட கோழி கொஞ்சா கிடக்குறன, பஞ்ச வர்ண கிளியே ஒன்ன நெஞ்சுக்குள்ள சமக்குறன.
அப்படியே படம் முடிஞ்சு வெளியில் வந்தோம் அப்படின்னா இப்படி தான் இருந்தது. தேட்டரோட வெளியில் போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல ஒரு பார்க்குறதுக்கே நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ படத்தை முடிச்சுட்டு நேராக நம்ம நெஸ்ட்டோ வந்தாச்சு. நெஸ்ட்டோ வந்துட்டு நமக்கு தேவையான கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நன்றி, வணக்கம்.